சங்குப்பட்டி இளம் குடும்ப பெண் படுகொலையில் அடுத்தடுத்து வெளியாகும் பகிர் தகவல்கள். காணாமற் போன முக்கிய பொருள், கொலையாளிகள் இவர்கள்தான். அதிகாலையில் கிடைத்த பெரும் மகிழ்ச்சி செய்தி. நாடே தேடிய இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் அதிரடி கைது. தென்னிலங்கையை பரபரப்பாக்கிய வினோத சம்பவம். வழக்கறிஞருக்கு காதை பொத்தி அடித்தவரை தூக்கிச் சென்று கொண்டாடிய மக்கள். காரணம் இதுதான். யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, பரிதாபமாக பலியான பிரபல கால்பந்து வீரரின் உயிர். கடும் சோகத்தில் கால்பந்து கழகங்கள். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இப்படிப்பட்டவர், அவர் உண்மையான வீரர். சரத் பொன்சேகா புகழாரம். கண்ணீர் விட்டு அழுத கோட்டாபய, பாரிய வீட்டை அரச சொத்தாக்கியது அனுர அரசு. அண்ணனும் தம்பியும் சோகத்தில். கஜாவின் கொலையில் தொடரும் மர்மம், ஜனாதிபதியை நாடும் மகன், மஹிந்த தரப்பு தொடர்பிலும் கருத்து. செம்மணி புதைகுழியின் அகழ்வு பணிகள் குறித்து வெளியான தகவல், மீண்டும் தோண்டப்படுவது எப்போது? மோட்டார் வாகன வரி குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல், அடுத்த வருடத்தில் வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நாமலுக்கு வைக்கப்படும் குறி, அதிரடி காட்டப்போகும் அரசாங்கம், மகன் தொடர்பில் கடும் பீதியில் மகிந்த. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் என்று மக்களுக்கு பேரிடி தகவல். யாழில் பெண் விரிவுரையாளரின் கேவலச் செயல், வெளியான பல ஆதாரங்கள், புலம்பெயர் தேசத்தில் இருந்து வந்த பணம். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதிலும் பாரிய பரிசுத்தொகை அறிவிக்கப்பட்டு மக்களும் போலீசாரும் தேடியும் கிடைக்காத நிலையில் தற்பொழுது குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரு குழந்தைகளின் தாயான முப்பத்தி ஆறு வயதுடைய பெண் சங்குப்பட்டி பாலத்தின் அடியில் நேற்று முன்தினம் சடலமாக மீட்கப்பட்டார். அவரின் சடலம் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் சட்ட மருத்துவ முன்னணியில் உடல் கூராய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது அந்த பெண் படுகொலை செய்யப்பட்டமை வெளியாகியுள்ளது. அந்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட உடல் பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலில் வீசப்பட்டார். அவரின் நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறல் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளார். அந்த பெண் வீட்டை விட்டு புறப்படும் போது பத்து பவுன் நகை அணிந்திருந்தார். ஆனால் அவரின் சடலத்தில் நகைகள் காணப்படவில்லை. அவர் வீட்டை விட்டு புறப்படும் போது தன்னுடைய நண்பியுடன் வவுனியாவுக்கு செல்வதாக கூறியிருந்தார். எனினும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையின்படி அந்த பெண் தன்னுடைய கணவரிடம் கூறிய நபர்களுடன் சென்றதாக தெரிவிக்கப்படவில்லை. அந்த பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளானதாக செய்திகள் வெளியான போதும் உடற்கூராய்வில் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் குற்றவாளிகள் போதைக்கு அடிமையான திருடர்களாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.
கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு நேற்று பிணை வழங்கப்பட்டதை அடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கல்கிசை நீதிமன்றத்தின் முன் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீரப்பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டார். நீதிமன்ற வளாகத்துக்குள் வாகனம் ஒன்றை கடந்த வெள்ளிக்கிழமை நகர்த்துவது தொடர்பில் ஒரு வழக்கறிஞருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் போலீஸ் கான்ஸ்டபிள் விடுவிக்கப்பட்ட போது ஒரு கூட்டம் அவரின் வாகனத்தை சூழ்ந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை தோள்களில் தூக்கிச் சென்றது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் வடமராட்சி கிழக்கைச் சேர்ந்த பிரபல காற்பந்தாட்ட வீரரே உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இளைஞனின் மரணம் அந்த பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி வயலுக்குள் பாய்ந்துள்ளது. மேலும் விபத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு விபத்து குறித்த விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மீது எனக்கு தனி மரியாதை உண்டு என முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிரபாகரன் எமது எதிரணியாக இருந்தாலும் தப்பியோடாமல் இறுதி வரை சமரிட்டார். அதற்குரிய கௌரவத்தை அவருக்கு நான் வழங்கி வருகிறேன். போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வரை போரிட்டு பிரபாகரன் போரிலே தோற்று போனார். எனவே இந்த விடயத்துக்காக முன்னாள் இராணுவ தளபதி என்ற அடிப்படையில் பிரபாகரன் மீது எனக்கு எப்போதுமே ஒரு தனி மரியாதை உண்டு என பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். கதிர்காமம் மெனிக் நதிக்கருகில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வைத்திருந்த வீடொன்று நீதிமன்ற உத்தரவின் பேரில் நேற்று நீர்ப்பாசன திணைக்களத்தின் கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அந்த சொத்தை அரசாங்க சொத்தாக கையகப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்புடைய நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து மொனராகலை மாவட்ட நீர்ப்பாசன பணிப்பாளர் அப்துல் ஜஃபார் சம்பவ இடத்துக்கு சென்று சம்பந்தப்பட்ட கட்டிடத்தை பொறுப்பேற்று நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மெனிக் நதி வனப்பகுதியில் உள்ள நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான நிலத்தில் கட்டப்பட்ட கோட்டாபயவின் இந்த வீடு தொடர்பில் சிறிது காலம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்தன. இது தொடர்பாக கதிர்காம பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அசோக விக்ரமசிங்க முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ, ருகுணு கதிர்காம மகா தேவாலயவின் பஸ்நாயக்க நிலமே திஷான் குணசேகர மற்றும் பலர் ஆகியோரிடமிருந்து காவல்துறையினர் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இதன்படி கதிர்காம பிரதேச சபையால் வழங்கப்பட்ட ஒப்புதல்களின் சட்டப்பூர்வ தன்மை கேள்விக்குறியாக இருந்த நிலையில் குறித்த வீடு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்காலத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட இந்த கட்டிடம் அரசு அதிகாரிகளின் தங்குமிடத்துக்கு பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நீர்ப்பாசன பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த நடவடிக்கை மூலம் அரசிற்கு புதிய வருவாய் ஆதாரத்தை உருவாக்குவதே இதன் நோக்கம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தனது தந்தையின் கொலைக்கும் தனக்கும் தொடர்புகள் உள்ளதாக பரவும் செய்திகளை கச்சா எனப்படும் அருண விதான கமகேவின் மகன் இந்துவர விதான கமகே மறுத்துள்ளார். யூடியூப் நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தனது தந்தையின் கொலைக்கு பின்னால் இருக்கும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்குமாறு குறித்த நேர்காணல் ஊடாக அருண விதான கமகேவின் மகன் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தன்னை ராஜபக்சர்களோ அல்லது வேறு எவரும் வழிநடத்தவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நேர்காணலில் அருண விதானகமகேயின் மகன் இந்துவர விதானகே மேலும் தெரிவிக்கையில், தனது தந்தையை கொலை செய்த உண்மையான கொலையாளியை கண்டுபிடிக்க விரும்புவதாகவும் ராஜபக்சர்களையோ அல்லது வேறு யாரையும் காப்பாற்ற தான் முயற்சிக்கவில்லை என்றும் கூறினார். சம்பத் மனம்பேரிக்கப்பால் ஒரு குழி இருப்பதாக உள்ளதாகவும் கச்சாவின் மகன் குறித்து நேர்காணலில் வெளிப்படுத்தியுள்ளார். கொலையில் ஈடுபட்ட குழுக்கள் தன்னுடைய அறிக்கைகளால் விடுவிக்கப்பட்டதாக உணர்ந்ததாகவும் அதனால் தான் உண்மையை விளக்க குறித்த நேர்காணலுக்கு வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். செம்மணி புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான நிதி கிடைக்கப்பெற்றுள்ள போதிலும் புதைகுழிக்குள் வெள்ள நீர் காணப்படுவதால் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்க முடியாத நிலையே காணப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழை காரணமாக புதைகுழி காணப்படும் இடத்தில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு அந்த பகுதிகள் சதுப்பு நிலமாக மாறியுள்ளன. அதனால் அகழ்வு பணிகளை தற்போது முன்னெடுக்க முடியாத நிலை காணப்பட்டமையால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பில் தீர்மானிக்க எதிர்வரும் மூன்றாம் தேதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருநூற்றி முப்பத்தொன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்டத்துக்காக அனுமதிக்கப்பட்ட நாற்பத்தைந்து நாட்கள் நிறைவடைந்துள்ளமையால் அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் புதைகுழி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் நடவடிக்கைகள் மற்றும் நிபுணத்துவ அறிக்கைகளின் பிரகாரம் அந்த பகுதியில் மேலும் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதால் அந்த பகுதியில் மேலும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க எட்டு வார கால பகுதி அனுமதிக்க வேண்டும் என்று சட்ட வைத்திய அதிகாரி நீதிமன்றில் கோரியதன் அடிப்படையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கென செலவின பாதீட்டை மன்றில் சமர்ப்பிக்குமாறு மன்று கட்டளையிட்டதை அடுத்து பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு தற்போது நீதியமைச்சினால் மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் குழு ஒன்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டுக்கான முன்மொழிவாக வாகன இறக்குமதியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். சாதாரண பொதுமகன் ஒருவரும் வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்யும் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும் வகையில் வரிகளை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய பின்னர் ஆகஸ்ட் மாதம் வரை தொள்ளாயிரத்து பதினெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அத்துடன் ஆகஸ்ட் மாதத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் நாட்டுக்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன.
சம்பத் மனம்பேரி என்ன கூறுவார் என்பதை நாமல் ராஜபக்ஷ அறிந்துள்ளாரா என்பது எதிர்வரும் விசாரணைகளிலிருந்து தெரியவரும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அடுத்ததாக என்ன செய்தியை வழங்க உள்ளோம் என்பதை சம்பத் மனம்பேரியிடமே கேட்க வேண்டும். சம்பத் மனம்பேரி என்ன கூறுவார் என்பதை நாமல் ராஜபக்ஷ அறிந்துள்ளாரா என்பது எதிர்வரும் விசாரணையிலிருந்து தெரியவரும். சில சமயங்களில் சம்பத் மனம்பேரி என்ன கூறுவார் என்பதை நாமல் ராஜபக்ஷ அறிந்து கொள்ளாமல் இருக்க முடியும். அதனால் இந்த வாரம் ஒன்று, அடுத்த வாரம் ஒன்று என்று கூறுகிறார். உண்மையில் விசாரணை பிரிவினர் கிடைக்கின்ற சாட்சியங்களுக்கு அமைவாக விசாரணையை முன்னெடுத்து சரியான நபர்களை அடையாளம் கண்டு சட்டத்தின் முன்னிறுத்தும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மூன்றாவது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை இன்று காலை அறிவிக்க உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை அக்டோபர் முதல் டிசம்பர் வரையான நான்காவது காலாண்டுக்கான செலவுகளை ஈடு செய்யும் பொருட்டு மின் கட்டணங்களை ஆறு தசம் எட்டு சதவீதம் அதிகரிக்குமாறு ஆணைக்குழுவிடம் முன்மொழிந்திருந்தது. செலவுகள் அதிகரித்ததன் காரணமாக இந்த கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண கல்வி நிறுவனத்தின் பிரபல பெண் விரிவுரையாளர் ஒருவரின் மோசடிகள் அம்பலமாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. மேற்படி சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் இருக்கும் கல்வி நிறுவனத்தில் கற்பிக்கும் பெண் விரிவுரையாளர் ஒருவர் வெளிநாட்டு இளைஞர்களையும் திருமணமானவர்களையும் குறிவைத்து தன்னுடைய அழகை காட்டி ஆசை வார்த்தை பேசி பண மோசடியில் ஈடுபட்டு வந்தது நிரூபணமாகியுள்ளது. மேலும் எனக்கு ஐபோன் வேண்டும், மேக்கப் பொருட்கள் வேண்டும், காசு வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டில் உள்ள திருமணமானவர்களை மயக்கி அவர்களை ஆசை வலையில் விழ வைத்து தொடர்ந்து பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும், தற்போது இரண்டு காணிகள் வாங்கி மோசடி பணத்தின் மூலம் ரகசியமாய் வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டு வருகிறார் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த பெண்ணுடன் சேர்ந்து இவருடைய கணவரும் இந்த கேவல செயலில் ஈடுபட்டு வருவதாகவும், எண்பத்தெட்டு வயதுடைய முதிர்ந்த வைத்தியர் ஒருவரும் உதவி என்ற பெயரில் குறித்த பெண்ணுடன் லீலைகள் புரிந்து வருவது நிரூபணமாகியுள்ளது. யாழ்ப்பாண கலாச்சாரம் பெரும் பதவிகளில் இருக்கும் இப்படியான சில பெண்களால் சீரழிந்து வரும் நிலையில் வெளிநாட்டில் இருக்கும் இளசுகளையும் திருமணமானவர்களையும் இவர் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த பெண்ணுடன் தமது மனைவிமாருக்கு தெரியாமல் தொடர்ந்து ரகசிய தொடர்பில் இருக்கும் அனைத்து வெளிநாட்டு நபர்களின் முழு விவரங்களும் படங்களுடன் பொதுவெளியில் பகிரப்படும் என்றும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சங்குப்பட்டி இளம் குடும்ப பெண் படுகொலையில் அடுத்தடுத்து வெளியாகும் பகிர் தகவல்கள். காணாமற் போன முக்கிய பொருள், கொலையாளிகள் இவர்கள்தான். அதிகாலையில் கிடைத்த பெரும் மகிழ்ச்சி செய்தி. நாடே தேடிய இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் அதிரடி கைது. தென்னிலங்கையை பரபரப்பாக்கிய வினோத சம்பவம். வழக்கறிஞருக்கு காதை பொத்தி அடித்தவரை தூக்கிச் சென்று கொண்டாடிய மக்கள். காரணம் இதுதான். யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, பரிதாபமாக பலியான பிரபல கால்பந்து வீரரின் உயிர். கடும் சோகத்தில் கால்பந்து கழகங்கள். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இப்படிப்பட்டவர், அவர் உண்மையான வீரன். சரத் பொன்சேகா புகழாரம். கண்ணீர் விட்டு அழுத கோட்டாபய, பாரிய வீட்டை அரச சொத்தாக்கியது அனுர அரசு. அண்ணனும் தம்பியும் சோகத்தில். கஜாவின் கொலையில் தொடரும் மர்மம், ஜனாதிபதியை நாடும் மகன், மஹிந்த தரப்பு தொடர்பிலும் கருத்து. செம்மணி புதைகுழியின் அகழ்வு பணிகள் குறித்து வெளியான தகவல், மீண்டும் தோண்டப்படுவது எப்போது? மோட்டார் வாகன வரி குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல், அடுத்த வருடத்தில் வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நாமலுக்கு வைக்கப்படும் குறி, அதிரடி காட்டப்போகும் அரசாங்கம், மகன் தொடர்பில் கடும் பீதியில் மகிந்த. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் என்று மக்களுக்கு பேரிடி தகவல். யாழில் பெண் விரிவுரையாளரின் கேவலச் செயல், வெளியான பல ஆதாரங்கள், புலம்பெயர் தேசத்தில் இருந்து வந்த பணம். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை.